நம்ம வந்து இந்த பதிவில் ஒவ்வொருத்தருக்கும் ஜோதிடம் நம்ம பார்க்குறோம் பொதுவாக வந்து எல்லாருக்கும் இது எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம் இப்போ என்ன தசாபுதி நடந்துட்டுருக்குன்னு பார்க்குறோம் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் ஆனால் தொழில் சம்பந்தமாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம் அதில் வந்து சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இப்போ நடக்கக்கூடிய எந்த காலத்தில் இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி இந்த காலக்கட்ட ஜனவரி இந்த காலக்கட்டத்தில் தொழில் ரீதியாக மாற்றங்களை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ராசியில் முக்கியமான ராசி வந்து சிம்ம ராசி ஆனால் நம்ம இந்த காலத்தை பார்க்க போகிறதில்ல ஜென்ரலாக சிம்ம ராசியெல்லாம் அவங்களுடைய தொழில் தானம் எப்படி அதை வந்து எப்படி அவங்க புரிஞ்சிக்கிறது அதை எப்படி வந்து அவங்க செயல்படுத்திக்கிறது இப்படின்றது தான் நம்ம பார்க்கணும் பொதுவாக சிம்ம ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழில் தொழிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் தொழிலை பற்றி அதில் வர அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் அதில் நமக்கு இருக்கக்கூடிய திறமைகள் அதில் பணம் வர தொழில் வேலை பார்த்து பணம் வரக்கூடிய விஷயங்கள் இந்த மூணு வந்து நமக்கு ரொம்ப முக்கியமாக பண்ணுறது அப்படி பார்க்கும் பொழுது சிம்மராசி என்பர்கள் இருக்காங்களே பொதுவாக வந்து அவங்க எப்படின்னா கை கட்டி வேலை பார்க்குறதுக்கு விரும்ப மாட்டாங்க தன்மானத்துக்கு எக்காலத்துலேயும் இழுக்கு வந்ததுன்னா கோடி கொடுத்தாலும் அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க இதெல்லாம் அவங்களுடைய ஜென்ரலான குணம் நல்லா பரபரப்பாக இருப்பாங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க எல்லார்டையும் தட்டி கொடுத்து வேலை வாங்குவாங்க தான் சொல்கிறத பக்க கேட்குறவங்களா பக்கத்தில் வச்சுக்குவாங்க இது மாதிரி எல்லாம் வந்து அவங்களுக்கு இயல்பாகவே அவங்களுடைய ஒரு குணாம்சமாக இருக்குது அப்படி இருக்கும் பொழுது ஒரு சில ஆனால் வேலைக்குன்னு பார்க்கும்பொழுது இந்த இதெல்லாம் சரி வராது பிஸ்னஸ்க்குன்னு பார்த்தா சரியாக வரும் வியாபாரம் பண்ணலாமல் சிம்ம ராசிக்காரங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம் வியாபாரத்துக்கு நல்ல ஒரு ராசி தான் சிம்ம ராசிக்கு ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி புதன் பதினோராம் இடத்துக்கு அதிபதியும் புதன் ரெண்டும் பதினொன்றுக்கும் இப்போ ரெண்டுன்றது தனஸ்தானம் பதினொன்று லாபஸ்தானம் ஸோ தொழில் மூலமாக லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ராசியாகவும் சிம்ம ராசி இருக்குது இதில் வந்து ஜென்ரலாக ஒருத்தருடைய தொழிலுக்கு என்ன பார்க்கணும்னா ரெண்டாம் பாவம் ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் இது மூணையும் பார்க்கணும் ஆறுன்றது கடன் ரோகம் மட்டும் கிடையாது வேலையும் குறிக்கும் ரெண்டுன்றது தனஸ்தானம் காசு பணத்தை குறிக்கும் பத்துன்றது கர்மஸ்தானம் நம்ம செய்ய வேண்டிய தொழிலை குறிக்கும் இந்த தர்மம் மூலமாக அந்த செய்கிற தொழில் இது பணம் சம்பாதிக்கிறது இது எல்லாமே திரிகோணம்னு பேர் ஒன்றுலேருந்து ஒன்று பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி டிகிரியில் இருக்கும் இப்போ ரெண்டாம் இடத்துலேருந்து ஆறாம் இடம் வந்து ஒன் டுவெண்ட்டி டிகிரி ஆறாம் இடத்துலேருந்து பத்தாம் இடம் வந்து ஒன் டுவெண்ட்டி டிகிரி இது மாதிரி எல்லாமே நூற்றி இருபது டிகிரியில் இருக்கும் அதனால் இதுக்கு திரிகோணம் அப்படின்னு பேர் இந்த தொழிலுக்கு வந்து இந்த திரிகோணம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது இப்ப சிம்ம ராசிக்கு இரண்டாவது வீடு அப்படின்னா கன்னி ராசி அதுக்கு அதிபதி புதன் சிம்ம ராசிக்கு ஆறாவது வீடு வந்து சனி பகவான் ஆறாவது வீட்டுக்கு அதிபதி வந்து சனி பகவான் இந்த ராசிக்கு வந்து பத்தாவது வீடு அப்படின்னு சுக்கரன் சுக்கரன் தான் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கார் அப்ப வந்து இப்ப ஆறாவது வீட்டுக்கு அதிபதின்றதுனாலயே சனி பகவான் இருக்கிறதுனாலயே அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்கு அதிபதி வந்து சூரியனா இருக்கிறதுனாலயே இவங்களுடைய படித்த படிப்புக்கு ஏற்ற வேலைகள் வந்து இவங்களுக்கு கிடைக்காது பொதுவாக படுத்த படித்த படிப்பு ஒன்றா இருக்கும் வேலை வேதமாக இருக்கும் பொதுவாக அரசாங்கம் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட அரசியல் அரசாங்கம் இதில் இருக்கக்கூடியவங்க நிறையா பேர் இதில் இருப்பாங்க அதில் இவங்களுக்கு சூரியன் நல்லா அமைஞ்சிட்டா நல்ல பெரிய போஸ்டில் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அது மட்டும் இல்லை சூரியன் அமையிறது மட்டும் இல்லை இவங்களுக்கு வந்து புதனும் சேர்ந்து அமையணும் சனி பகவானாக அமையணும் அப்படி இருந்துட்டால் தான் இவங்களுக்கு வந்து லைஃப் ஃபுல்லாக நல்ல பிரச்சனை இல்லாமல் இருக்கும் இல்லாட்டினா இதில் இன்னொரு ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் சனி தசை நடக்கிறது இல்லை வந்து புதன் தசை நடக்கிறது இல்லை சுக்கர தசை நடக்கிறதுனா இவங்களுக்கு சரியான இந்த மூணு கிரகமும் சரியாக அமைஞ்சிட்டா இந்த காலகட்டங்களில் இவங்க வந்து தொழிலையோ இல்லை வேலையிலையோ கொடிக்கட்டி பிறப்பாங்க இதை வந்து நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும் ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் ஐடியா நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும் எல்லாருக்கும் ஐடியா கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும் ஆனால் வந்து இவங்க நரம்புலேயே முடிவெடுப்பாங்க அதாவது என்னென்னா யோசனை பண்ணாமல் டக்குன்னு அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அதை மட்டும் கொஞ்சம் குறச்சிக்கணும் அதை குறைச்சிட்டா வந்து கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு வெற்றி தான் இப்போ ஆறாவது இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார் ஸோ ஆறா அவர் வந்து ஆறாவது இடத்துல நம்ம அவர் வந்து சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்தாலும் சரி அதாவது மகர ராசியில் இருந்தாலும் சரி இல்லை கும்ப ராசியில் இருந்தாலும் சரி இல்லை ராசியில் இருந்தாலும் சரி இந்த ராசிலாம் சனி பகவான் இருந்தார்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா திறமைகள் இருக்கும் ஆனால் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லாமே தாமதமாக கிடைக்கும் சிம்ம ராசிக்கு முக்கியமான விஷயங்கள் சனி பகவான்றதுனால இவங்களுடைய திறமைக்கான அங்கீகாரமாக இருந்தாலும் சரி வேலையில் உயர்வாக இருந்தாலும் சரி இவங்களுக்கு எப்போவுமே அது கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும் அதை வந்து இவங்க புரிஞ்சுக்கணும் சுக்ரன் வந்து பத்தாவது வீட்டுக்கு அதிபதின்றதுனால பொதுவாக வந்து இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒர்க்கில் டீசெண்டாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு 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 தொழிலில் தான் இவங்க இருப்பாங்க அந்த சுக்ரனும் இவங்களுக்கு நன்னாக இருக்கணும் அந்த சுக்ரனுடைய நட்சத்திரம் தான் பூரம் நட்சத்திரம் இந்த ராசியில் வரக்கூடிய பூரம் நட்சத்திரம் இன்னொன்று மகா நட்சத்திரம் அது கேதுவோட நட்சத்திரம் கேதுவெல்லாம் நல்ல பொசிஷன்ல இருந்தால் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அதே மாதிரி உங்களுக்கு சுக்கரன் நல்லா இருந்துட்டாங்கன்னு வச்சிங்களேன் அதுவும் சுக்ரன் வந்து எட்டாவது வீட்டில் அமையாமல் அவங்க வந்து சுக்ரன் வந்து உங்களுக்கு பத்தாவது வீட்டிலே ஆட்சியாக அமைஞ்சிட்டாங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு உங்களுக்கு வந்து அது மாதிரி ஒரு நல்ல இது கிடைக்காது ஆனால் அதே சுக்கரன் வந்து உங்களுக்கு மூணாவது வீட்டில் அமைஞ்சிட்டா கொஞ்சம் குழப்பமும் பெண்களால் கெட்ட பெரும் இவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது ஸோ இது மாதிரி வந்து புதன் வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டிலே இருந்தாலோ இல்லை சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் இருந்தாலோ அதாவது புத ஆதித்ய யோகத்தில் முக்கியமாக ஒன்று தெரிஞ்சுக்கணும் புதன் முன்னால் இருக்கணும் ஆதித்யன் பின்னால் இருக்கணும் அதாவது சூரியன் பின்னால் இருக்கணும் புதனும் பு அப்போ தான் புத ஆதித்ய யோகம் வந்து செயல்படும் புதன் வந்து அந்த டிகிரி வருது இல்லையா அந்த டிகிரியில் வந்து அது புதன் வந்து முன்னால் இருக்கணும் அதுக்கு அடுத்தபடியாக தான் அந்த கிளாக் வில் அப்படியே வந் டிகிரி நம்ம இது வந்து ஒரு கட்டங்கள் வந்து முந்நூற்றது டிகிரி அது அப்படியே வந்துகிட்டே இருக்கும் ஒரு ஒரு கட்டத்துக்கு முப்பது முப்பது டிகிரியாக வந்துகிட்டே இருக்கும் அப்படி வரும்பொழுது இந்த புதன் வந்து இருபத்தி ஒம்போதாவது டிகிரியில் இருந்ததுன்னா சூரியன் வந்து இருபத்தி அஞ்சாவது டிகிரியில் இருக்குது இல்லை இருபதாவது டிகிரியில் இருக்குது இல்லை பத்தாவது டிகிரியில் இருக்குதுன்னா அது வந்து புதாதித்யோகம் அதே நேரத்தில் புதன் வந்து பின்னால் இருந்ததுன்னா அந்த யோகம் வந்து செயல்படுறது கொஞ்சம் கஷ்டம் பொதுவாக வந்து என்னென்னா புதன் அப்படின்றது ஒரு ஞானக்காரகன் ஒரு விஷயத்தை வந்து நல்லா ஆராய்ஞ்சு தெளிவாக புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு கிரகம் சூரியன்றது அந்த அறிவு பழிச்சிடக்கூடிய ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் இப்போ சந்திரன்றது ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய கிரகம் அது வந்து ஒளி வெளிப்படுத்துறதில்ல அதுக்கிட்ட ஒளி கிடையாது சூரியனுடைய ஒளியை வாங்கி வெளிப்படுத்துறது இப்படி வந்து ஒரு ஒரு விஷயங்களையும் புரிஞ்சுக்கணும் அதனால தான் வந்து சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து புத புதன் அதனால் புதனும் சூரியனும் சேர்ந்தால் புத ஆதித்தியோகம் அதில் புதன் வந்து இங்கேருந்து நம்ம நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது முதல்ல பு புதனும் அதுக்கு அடுத்து சூரியனும் இருக்குது அதே மாதிரி அமைப்பில் இருந்தால் உங்களுக்கு நல்ல பழிச்சுன்னு இருக்கும் ஆனால் சூரியனுக்கு அந்த பக்கம் புதன் இருந்தால் அவங்க அவசரப்படுறவங்களாகவும் எல்லா காரியங்கள்லையும் தடுமாறுறவங்களாகவும் இருப்பாங்க அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்துடும் அப்போ வந்து அது வந்து வெற்றியை த தர்றதுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகும் வெற்றி அடையாத கா காலகட்டங்கள் காலம் தப்பி எல்லாம் செய்வாங்க எல்லாத்தையும் வந்து அதாவது உப்பு வைக்கும்போது மழை பெய்யக்கூடாது மா மாவு வைக்கும்போது காற்று சொல்லுவாங்க இல்லையா அது மாதிரி அவங்களுடைய செய்கிற வேலைக்கும் அந்த நேரமும் ரைட் டைம் ரைட் ப்ளேஸ் ரைட் திங் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான விஷயம் இதை வந்து செய்யும்பொழுது தான் வாழ்க்கையில் வந்து வெற்றி கிடைக்கும் அந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு அந்த புத ஆதித்த யோகம் செயல்படணும் அது மாதிரி வந்து புதன் வந்து ரெண்டாம் இடத்துல உச்சமாக இருந்தோன்னா இவங்களை அடிச்சிக்கே வேணாம் நல்ல பிஸ்னஸ் மேனாக வருவாங்க அதுவும் வந்து அந்த புதன் வந்து உத்தர நட்சத்திரத்துலையோ சித்திரை நட்சத்திரத்துலேயோ இருந்துட்டால் இன்னும் சூப்பராக தான் ஏன்னா வந்து இவங்களுக்கு சிம்மராசிக்கு நாலாம் வீடு கேந்திரம் அது மாதிரி ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியும் பாக்யாதிபதியும் செவ்வாயின்றதுனால செவ்வாயோட நட்சத்திரத்தில் புதன் இருந்துட்டாருன்னா சூப்பராக இருக்கும் அதே மாதிரி லாபஸ்தானத்தில் அதாவது பதினோராவது வீட்டில் மிதுனத்தில் வந்து புதன் இருந்தாலும் நல்லாயிருக்கும் அதுவும் வந்து ராகுவோட நட்சத்திரம் திருவாதிரையில் புதன் இருந்ததுன்னா சிம்மராசிக்காரங்களை பிடிச்சி கையில் பிடிச்ச கோடீஸ்வர யோகம் அப்படின்றது அது கிடைக்கும் ஸோ இந்த மாதிரி அது மாதிரி வந்து சூரியனுக்கும் பார்த்தீங்கன்னா ராகுவுக்கும் நல்ல இணைவாக இருக்கும் அதே மாதிரி சூரியனுக்கும் கேதுவுக்கும் நல்ல இணைவாக இருக்கும் கேது இருந்தாலும் கேதுவோட புதன் சேர்ந்துருந்தாலும் இவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நல்ல பலன் கிடைக்கும் இப்போ வந்து ஒரு சில பேர் கேட்பாங்க புத ஆதித்ய யோகம் புதனும் சூரியனும் சேர்ந்துருக்கு கூடவே கேதுவும் இருக்குது அப்போ வந்து அந்த ஆதித்ய யோகம் வந்து செயல்படாதா அப்படின்ற கேள்வியும் வரும் ஆனால் அப்படி கிடையாது அந்த ஆதித்தியம் அந்த புதா புதனும் ஆதித்யனும் சேர்ந்தால் புதா தான் அது செயல்படும் கேது வந்து அது கெடுக்காது ஆனால் கேதுனால் ஏற்படக்கூடிய என்ன உடல்நிலை கோளாறுகள் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஏற்படும் ஸோ பொதுவாக வந்து அது மாதிரி சனியும் கேதுவும் சேர்ந்துருக்கா இல்லை சனியும் ராகுவும் சேர்ந்துருக்க சனியும் ராகுவும் சேர்ந்துருந்தா அது வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் ஆனால் சனியும் கேதுவும் சேர்ந்துருந்தா அதுலேயும் சனியும் கேதுவும் வந்து மகரத்திலேயோ கும்பத்திலேயோ துலாத்துலேயோ இருந்தால் நல்லா கொடிசுரையாகும் நல்லா சூப்பராக இருக்கும் இல்லாட்டினா சனி வக்ரமாகி கேது சேர்ந்துருந்தால் சூப்பராக இருக்கும் ஸோ இந்த மாதிரி அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுக்கும் வந்து இது மாதிரி ஒரு இணைவு இணையக்கூடிய கிரகங்களினுடைய விஷயங்களும் நல்லாயிருக்கும் அது மாதிரி சுக்கரனும் சனியும் சேர்ந்துருந்துன்னு வச்சுங்களேன் இவங்களை கையில் பிடிச்சிக்க முடியாது இது மாதிரி பல காம்பினேஷன்ஸ் ஒவ்வொன்றிலையும் வந்து பல காம்பினேஷன்ஸ் வருது ஸோ அந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் வச்சு இவங்க பண்ணிட்டாங்கன்னா அவங்க நல்லாயிருக்கும் பொதுவாக வந்து இவங்க வேலை பார்க்குறாங்க அப்படின்னா இவங்க அவசரப்படாமல் நிதானமாக இருந்தாங்கனாலே வேலையில் ஜெயிக்க முடியும் வேலையில் கொஞ்சம் எதை யோசனை பண்ணி ஏன்னா பின்னால் நடக்கக்கூடியதை முன்னாலேயே அறிஞ்சிக்கக்கூடிய ஒரு சில தன்மையெல்லாம் அவங்களுக்கு உண்டு அதனால் வந்து இவங்க அதெல்லாம் கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் இருந்து பண்ணாங்கன்னா இவங்கள மாதிரி ஜெயிக்கிறவங்க யாரும் இருக்க மாட்டாங்க அது வந்து ஒரு விஷயம் இதுதான் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை பார்க்குறவங்க அரசாங்க உத்தியோகம் அந்த மாதிரிலாம் வேலை பார்க்குற கெமிக்கல் அந்த மாதிரி இடத்துல ஃபேன்சி பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா ஃபேன்சி ஸ்டோர்ஸு அது மாதிரி வந்து கான்ட்ராக்ட்ஸு அதில் இருக்கிறவங்களாம் அவங்க இருப்பாங்க அரசாங்கம் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருப்பாங்க மருத்துவம் அது சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட்ஸ் எடுக்கக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்கள் இருப்பாங்க ஒரு சில பேர் வந்து ஹாஸ்பிட்டல் கட்டிருக்கிறவங்களே இருப்பாங்க ஒரு சில பேர் மருத்துவராகவே இருப்பாங்க ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு உகந்த தொழில்களாகவும் இருக்குது அதே மாதிரி ஆறு அப்படின்றதோட புதன் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால கம்ப்யூட்டர் இது மாதிரியான விஷயங்கள்லாம் சேர்ந்துருந்தனால உங்களுக்கு நல்லாயிருக்கும் அதுவும் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அதே மாதிரி இந்த சூரியன் உச்சமாக ஒன்பதாவது வீட்டில் சாரி ஆமாம் சிம்மராசிக்கு ஏழு எட்டு ஒம்பது ஒம்பதாவது வீட்டில் சூரியன் உச்சமாக இருந்ததுன்னா அரசாங்க உத்தியோகம் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட காரியங்களில் உங்களுக்கு பலன் கிடைக்கும் ஜெயிப்பாங்க ஸோ இந்த ஆனால் வந்து அந்த சூரியன் உச்சமாக இருக்கிறது மட்டும் இல்லை அது எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும் அந்த ரெண்டையும் வந்து கணக்கு பண்ணி அவங்களுக்கு அந்த தசா புத்தி வரணும் நான் சொன்ன மாதிரி இந்த தசா புத்திகள் வந்ததுனால் நிச்சயமாக அவங்க ஜெயிப்பாங்க அந்த மாதிரி தசாபுத்திகள் வர்ற வரைக்கும் இவங்க வந்து அதை வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டியதாக இருக்கும் இது மாதிரி பலவிதமான காம்பினேஷன்ஸ் வந்து இவங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கிறது அதனால் சிம்மராசிக்காரங்க பொதுவாக வந்து அவங்க வந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுட்டு அவங்களுடைய சுய ஜாதகத்தை அவங்க பரிசீலனை பண்ணுறாலே வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிக்க முடியும் இந்த மாதிரி இதில் வந்து பல பலவிதமான ரெண்டு ஆறு பத்து இந்த மூணு விஷயங்கள்லையும் பார்த்தோம்னா இப்போ ரெண்டாம் இடத்துக்கு புதன் ஆறாம் இடத்துக்கு சனி பத்தாம் இடத்துக்கு சுக்கரன் இந்த மூணு கிரகங்களும் எப்படி இருக்குது இவங்க ஜாதகத்தில் அப்படின்னு பார்க்கணும் அதே மாதிரி ஒன்று அஞ்சு ஒம்பது இதுவும் நல்லா இருக்கணும் ஒன்று அஞ்சு ஒம்போதும் திரிகோணம் தான் அவங்களுடைய லக்னம் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஒம்பதாம் இடம் பாக்யஸ்தானம் இந்த மூணுக்கும் ஒரு லிங்க் இருக்கணும் ஏதான ஒரு லிங்க் இருந்ததுன்னா இவங்க நிச்சயமாக வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி நிச்சயமாக ஒரு பெரிய லெவலுக்கு வந்துடுவாங்கன்றதில் சந்தேகமே இல்லை நம்ம அடித்து சொல்லலாம் மற்ற க தசாபுத்திகள் அதெல்லாம் விட்டுறணும் அதெல்லாம் மற்ற கிரகங்கள் எங்கே இருந்தாலும் அதெல்லாம் விட்றணும் ஒன்று அஞ்சு ஒம்பதுக்கு தொடர்பு இருந்ததுன்னா வாழ்க்கையில் இவங்க நிச்சயமாக ஜெயிப்பாங்க அதே மாதிரி ரெண்டு ஆறு பத்து இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கணும் அந்த கிரகங்கள் நல்ல லெவலில் இருக்கணும் அந்த தசாபுத்திகள் நடக்கணும் இவங்க வந்து நிச்சயமாக நல்ல நல்ல முறையில் இவங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் எல்லோருக்கும் நன்றி ஓகே